இந்த அக்னி சாட்சி என்பது நல்லோர் தீயோர் அல்லாமல் எல்லோருக்குமே இந்த உலகத்திலே உயிர் வாழ்கின்ற அனைத்து மனிதர்களுக்குமே பிரதானமான சாட்சி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது அக்னி சாட்சி தான் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சத்தியம் பண்ணும்போது பார்த்தோம்னா கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா கற்பூரம் என்பது அங்கே பிரதானம் அல்ல, அந்த கற்பூரத்திலே எரிகிறது அல்லவா அந்த நெருப்பு, அந்த நெருப்பினை அணைத்து நான் சாட்சி சொல்கிறேன்னு சொல்றா. அதுபோல் நெருப்பினை அணைத்து, அதாவது கற்பூரத்தை அணைத்து சத்தியம் செய்யக்கூடாது, கற்பூரத்தை ஏற்றி வைத்து இந்த அக்னியை முன்னிறுத்தி நான் உண்மையை சொல்கிறேன், இந்த அக்னிதான் நமக்கான சாட்சி என்று அவர்கள் அக்னிக்கு முன்னதாக சத்தியம் செய்து சொல்ல வேண்டுமே தவிர அதனை அணைப்பதால் அதற்குரிய பலன் என்பது வந்து சேராது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அக்னி சாட்சிக்கு ஏன் சார் இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே அக்னிதான் ஆதாரம்னு சொல்றார். எல்லாவற்றிற்குமே அக்னிதான் பிரதானம். பிறப்பு முதல் இறப்பு வரை அங்கே முக்கியத்துவம் பெறுவது என்பது இந்த அக்னிதான். நான் ஏன் இதனை இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, இப்படி சாதாரணமா பேசும் பொழுது அக்னி சாட்சியா தான் நம்ம பேசுறோம்னு சொல்லும் பொழுது பிரத்யட்சமாக அங்கே ஒரு அக்னியை வளர்த்து அந்த அக்னியை அக்னி தேவரை ஆவாகனம் செய்து அதனை மூன்று முறை வலம் வந்து அந்த பெண்ணினுடைய கரத்தினை ஒரு பையன் பிடிக்கிறான்னு சொன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே பொருந்தும். இவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக அதற்கப்புறம் எனக்கு அவனை பிடிக்கல, அவனோட என்னோட டேர்ம்ஸ் வந்து ஒத்து போகலன்னு சொல்லிட்டு அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு போறா இல்லையா, அதுபோல் போகக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்வதற்காகத்தான் இந்த விவாக ரத்து அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிப்பது கூட பாவம் என்று நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். இவ்வாறு ரத்து செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களையும் அறியாமல் அந்த பரம்பரையையே அந்த தோஷமானது தாக்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அக்னி சாட்சியாக நடந்த திருமணத்தை முறிப்பது என்பது மிகவும் பாவகரமான செயல். அதற்கு எந்த விதத்திலும் பரிகாரம் என்பதே சொல்லப்படவில்லை என்பதே நிஜம். என்னதான் பிராயசித்தம் பண்ணாலும் இது மாதிரி டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டான்னா கண்டிப்பா அவர்களுக்கு பாவம், அந்த பரம்பரையே அந்த பாவம் என்பது வந்து தாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.